அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி யாக வேள்வி 20/12/2023 அன்று நடைபெற்ற சனி பெயர்ச்சி யாக வேள்வி ஆதி கைலாசநாதர் அழகுமலை ஆதி கைலாசநாதரிலே மிகச்சிறப்பாக நடைபெற்றது. அச்சமயம் சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அலங்கார தீபங்கள் மற்றும் யாக வேள்வி, சனி பெயர்ச்சி யாக வேள்வி அனைத்து சிறப்பான நடைபெற்றது. இவைகளின் தொகுப்பு உங்களின் பார்வைக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சியான அச்சமயம் சகலவித நன்மைகளும் எல்லா ராசிக்காரர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்று அந்த சனீஸ்வர பகவானையும் ஆதி கைலாசநாதர் மற்றும் பெரிய நாயகி அருள் தரும் நாயகியும் வேண்டி பணிவன்புடன் வேண்டி வணங்குகின்றோம். தங்களின் ராசிக்கு பரிகார ராசியாக இருந்தால் திருநள்ளாறு சென்று அல்லது திருக்குள்ளிக்காடு கொச்சனூர் சனீஸ்வர பகவான் ஆலயங்கள் சென்று பரிகாரம் செய்யுமாறு பணியன்புடன் தாழ்மையுடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். சனி பிரீத்தி என்று சொல்லப்படும் சனி பெயர்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. அனைவரும் கண்டு சேவித்து இறைவன் சனி பகவானின் அருள் தரும் நாயகி ஆதி கைலாசநாதரின் பேரருளையும் பெற்று இன்புற்றிருக்க அந்த பகவானை வேண்டி விரும்பி பணிகின்றோம். ஓம் நம சிவாய. சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. ஓம் காகத்வஜாயத்மே கத்கஹத்தாய தீமே தன்னோ மந்த பிரச்சோதயாது. ஓம் சனிகிரகாயத்மயே சாயாபுத்திராய தீமே தன்னோ மந்த பிரச்சோதயாது. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. ஓம் நல்லாறு நாயகனே போற்றி போற்றி. ஓம் அருள் நாயகனே போற்றி. ஓம் காகம் ஏறியவனே போற்றி போற்றி. ஓம் கருமை விரும்பியே போற்றி போற்றி. ஓம் நலம் சேர்க்கும் சனீஸ்வர பகவானே போற்றி என்று பணிகின்றோம். நன்றி, வணக்கம்.
சமர்ப்பயாமி. கிருஷ்ணம் கிருஷ்ணாம்பரம் தேவம் திபுஜம் காகசம்ஸ்திதம் சர்வபீடாகரம் கிரக.
சுவாமியினுடைய தனிப்பெருங்கருணை அனைவருக்கும் நிறைந்த வண்ணமாகவும் அருள் கடாட்சத்தோடும் பெரியோர்களுடைய நல்லாசையோடும்.
டல்.